விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14, 2025 பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விசுவாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமா பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் 4 கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியாக சொல்ல போறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்க நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொது பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள். இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்றேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பத்தின குறிப்புகள் நான் இறுதியில சொல்றேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். ரிஷபராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விஸ்வாவசு ஆண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் 14, 2025 ஆண்டு வருகிறது. இதற்கு முன்பு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் முடிந்து இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது துவங்கக்கூடியது உங்களுக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். உங்களை பொறுத்த அளவுக்கு நன்மைகள் தான் மிக அதிகமாக நடக்க போகிறது. பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான இடங்களில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ஆண்டு மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் ஒரு பெரிய ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்ல நடக்கும். இங்கே எதை பற்றியும் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் அடித்து தூள் பறத்தலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு கோல்டன் பீரியடாக இருக்க போகுது. காரணம் என்ன? இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு குரு வந்து உங்களுடைய பாக்கிய, அதாவது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்திற்கு வருகிறார். இதற்கு மேல என்ன வேணும்? பணம் ரொட்டேஷன் ஆகும். ஈஸியாக உங்களுக்கு என்ன தேவையோ அதற்குரிய பணம் கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு பலன் நீங்கள் அடைய போகிறீர்கள். 11ஆம் வீட்டில் சனி, லாபஸ்தானத்தில் சனி. ரிஷபத்திற்கு சனி யார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ரிஷபத்தினுடைய நாதன் யார், ராசிநாதன் யார்? அவர் வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு சனி யார்? தேவாவும் சூர்யாவும் மாதிரி அப்படி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு நிச்சயம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் பெருகி வரும். அதன் மூலமாக ஆதாயங்கள் உங்களுக்கு தேடி வரும். ராகு 10ஆம் இடத்திலும் கேது 4ஆம் வீட்டிலும் இருக்கும்போது கேது வந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தருவார். கேது வந்து சுகஸ்தானத்திற்கு வந்துருச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்வார்னு ஒரு கணக்கு இருக்கு. அது வந்து உங்களுக்கு பெரும்பாலான உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி உங்களை மிக நல்ல வழிக்கு அது அழைத்து செல்வதற்கு உதவும். கெடு விதி வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு விதி கெட்ட விதியாக அமைய போகுதுன்னா தான் நம்மளுடைய மைண்டு கிளாரிட்டி மிஸ் ஆகும், நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாகும். ஆனால் இந்த சமயத்தில் கேது வந்து உங்களுக்கு எந்தவித தவறான முடிவையுமே எடுக்க வைக்க மாட்டார். அவர் வந்து மிக சரியாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தையும் ஜட்ஜ் பண்ணி அதன்படி நீங்கள் செயல்படுவீங்க, வெற்றி அடைவீங்க. உங்கள் மனசை சொல்கிறதை கேட்க வேண்டிய ஒரு காலமாக இது இருக்குது. 10ஆம் வீட்டில் ராகு, ராகு வந்து 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. 10ஆம் வீட்டில் வரக்கூடிய இந்த சர்ப்ப கிரகத்தினால் உங்களுக்கு தொழில் மேன்மையோ நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்தில் மேன்மையோ கண்டிப்பாக அடைவீர்கள். இந்த ஒரு சமயம் நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க வந்து முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிக்குரிய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கவே போகிறது. அது வந்து உங்களுக்கு காலம் முழுக்கவே கை கொடுக்கும். உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து இந்த வருஷ தமிழ் புத்தாண்டு வருஷ முடிவில், அதாவது ஏப்ரல் 13, 2026 ஒரு ஸ்டெப் முன்னேறி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேற எதை பற்றியும் நீங்கள் போட்டு அலட்டிக்கவே வேண்டாம், குழப்பம் அடையவே வேண்டாம். நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது என்னன்னா, அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடும் பொழுதோ, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற பேர் வழின்னு நீங்கள் இறங்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் இறங்க வேண்டும். உங்களை போட்டு ரொம்ப வருத்தி கொண்டு நீங்கள் ஒரு விஷயத்துல நீங்கள் உதவி செய்கிறேன்னு இறங்காதீங்க.
அது உங்களுக்கே வினையாக வந்து முடியும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு அந்த சிரமங்கள் வரக்கூடும். யாரையும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற காலத்துக்குள்ளார தான் நீங்க இருக்கீங்க. இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு இழப்புகள் அப்படின்னு ஏதாச்சும் ஏற்படுதுன்னா அது இந்த மாதிரி நம்பி மோசம் போவதால் மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட நீங்களே உங்களுக்கு வினையை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாலே மிக எளிதாக ரொம்ப ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸில் உங்கள் லைஃப் வந்து இந்த ஒரு வருடம் தமிழ் புத்தாண்டுங்கிறது கடந்துவிடும் அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்ல முடியும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறத ஃபர்தர் கன்சல்டேஷன்ல அது நீங்க விருப்பப்பட்டா நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போதான் பேர் வச்சிருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன்.